பார்வை கோளாறுகள் நீக்கும் அன்பில் மாரியம்மன். சமயபுர மாரியம்மன், புன்னைநல்லூர், திருவேற்காடு மாரியம்மனுக்கெல்லாம் மூத்தவள். முதலாங்க சக்கரவர்த்தி மன்னரால் கட்டப்பட்ட கோயில். வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோ அன்பில் மாரியம்மன் கோயிலை பத்தி பார்க்கலாம். trichy மாவட்டம் லால்குடியை அடுத்துள்ள அன்பில் ஊராட்சியில் அமைந்திருக்கிற இந்த மாரியம்மன் கோயில் 700 ஆண்டுகள் பழமையான சொல்றாங்க. முதலாம் சக்கரவர்த்தி மன்னரால கட்டப்பட்டது சொல்றாங்க. காவிரி பாயும் சோழ வளநாட்டுல வயலும் சோலைகளும் சூழ்ந்துள்ள அன்பில் கிராமத்துல அமைஞ்சிருக்கு. வயல்வெளிக்கு நடுப்புற இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மாதுளம்பூ திருமேனியாக காட்சியளிக்கிறாங்க மாரியம்மன். காவிரியின் வடகரையில வீற்றிருக்கும் அன்பில் மாரியம்மன் சமயபுரம், புன்னைநல்லூர், திருவேற்காடு போன்ற சிறப்பு மிக்க அம்மன்களுக்கெல்லாம் மூத்தவளாக கருதப்படுது. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பும். கோயிலின் நுழைவு வாயிலை கடந்ததும் கொடிமரமும் பலிபீடமும் இருக்கு. தென்மேற்கு திசையில் உள்ள சன்னதியில பிள்ளையார் காட்சியளிக்கிறாங்க. மூலஸ்தானத்துல மாரியம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. நாம இந்த மாரியம்மனை ரொம்ப பக்கத்துல போய் மாரியம்மனை தரிசிக்கலாம், கண்குளிர பார்த்து ரசிக்கலாம். இந்த மாரியம்மனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். கோயிலின் வடமேற்கு திசையில் ரேணுகா தேவியும் வட திசையில காவல் தெய்வமான கருப்புசாமி தனித்தனி சன்னதியில காட்சி அளிக்கிறாங்க. பரிவார தெய்வங்களான செல்லாண்டியம்மன், காமாட்சியம்மன், சப்பானி கருப்பன், பேச்சியம்மன் உள்ளிட்டோரும் காட்சி அளிக்கிறாங்க. கோயிலின் தீர்த்தமா கொள்ளிட ஆற்று நீரும் தல விருட்சமா வேப்ப மரமும் இருக்கு. அம்மை நோய் இருப்பவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து குணமடைய தங்கி இருந்துட்டு போறாங்க. கண் பார்வை குறைபாடு இருப்பவர்கள் இந்த கோயில் வழிபாடு நடத்தினா பார்வை கோளாறுகள் நீங்கும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. அன்பில் மாரியம்மன் கோயிலில் புகழ்பெற்ற விழாவான பூச்சொரிதல் விழா பங்குனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி மாத இறுதியில் நடைபெறும். தேரோட்டத்துடன் இந்த திருவிழா முடிவடையுது. வைகாசி மாதம் நடைபெறும் பஞ்ச பரிகார உற்சவம், ஆனி மாதம் நடைபெறும் மகா சண்டி ஹோமமும் இந்த கோயிலோட சிறப்பு அம்சமாகும். இந்த கோயிலை மிகப்பெரிய கோயிலா கட்டணும்னு பலரும் முயற்சி செய்தாங்க. ஆனா இந்த மாரியம்மன் நான் வெட்ட வெளியில ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு அமர்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்றத நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த கோயிலை மிகவும் பெரியதாக அம்மனை கட்ட விடுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அம்மன் பார்ப்பது சமயபுரம் மாரியம்மன் போலவே அழகாக காட்சியளிக்கிறார். மாரியம்மன்கள்லயே அன்பில் மாரியம்மனுக்கு தான் குழந்தைகள் இருப்பதாக சொல்லப்படுது. லால்குடியிலேருந்து 6-7 கிலோமீட்டர் தூரத்துல இந்த அன்பில் கோயில் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.